திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நூறு சதவீதம் ஆட்சி, பெருமைக்கு சொல்லல, நூறு சதவீதம் திமுக தான் ஆட்சிக்கு வரப்போகுது. அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. இப்ப திமுக தலைவர் பாருங்க, எல்லா நிர்வாகிகளும் வார்டு செயலாளர் இருந்து கிளை செயலாளர் இருந்து பகுதி செயலாளர் வரைக்கும் பிங்கர் டிப்ஸ்ல வச்சிருக்காரு. இப்ப ஒன் டு ஒன்ல பேசுறாரு பாத்தீங்களா? வார்டு செயலாளர் பகுதி செயலாளர் கூப்பிட்டு பேச போகும்போது எனக்கு ஒரு நண்பர் பகுதி செயலாளர் என்னை பேசும்போது சொன்னாரு, அவர் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால கண்ண ஆபரேஷன், அவர் இளைஞரணி அமைப்பாளர் இருக்கும் போது கண்ண ஆபரேஷன் பண்ணிட்டு அங்க தலைவர் அப்ப வந்து இளைஞரணி செயலாளரா இருக்காரு. அங்க போயிருக்க போகும்போது தலைவர் சொல்லியிருக்காரு, ஏப்பா கண்ண ஆபரேஷன் மட்டும் நீ ஏன் வந்தா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்திருக்கலாம்ல. இல்ல தலைவர், எனக்கு என்னுடைய உடல்நிலையோட எனக்கு கட்சி முக்கியம்னு சொல்லிட்டு அந்த பகுதி செயலாளர் போயிருக்காரு. பதினஞ்சு வருஷம் கழிச்சு ஒன் டு ஒன்னுக்கு போயிருக்காரு தலைவர். தலைவரை பார்க்க அவர் போயிருக்காரு மீட்டிங்க்கு. இப்ப தலைவர் பார்த்தவனு கேட்டாரு, என்னாச்சுப்பா பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால் உனக்கு ஆபரேஷன் பண்ணியே கண்ணு எப்படி இருக்குன்னு கேட்டிருக்காரு. அப்ப எவ்வளவு தூரத்துக்கு அவர் வந்து எல்லாத்தையும் சிந்திக்கிறாரு. இது ஜெயலலிதா ஸ்டைலு. ஜெயலலிதா இதே மாதிரி தான் செய்யும். தலைவர் வந்து வெளிப்படுத்தல, ஆனா இப்ப அவர் வெளிப்படுத்துறாரு. அதே மாதிரி ஒரு ஒரு பகுதி செயலாளர் போயிருக்காரு, அவர்கிட்ட கேட்டிருக்காரு, நீங்க வார்டு செயலாளர், உங்க வார்டு செயலாளர் மேல குற்றம் இருக்கு, நீங்க எப்படி அவங்க அவங்கள கட்சி விட்டு நீக்கவோ இல்ல மாவட்ட செயலாளர் ஏன் இன்ஃபார்ம் பண்ணலன்னு கேட்டிருக்காரு. ஒரு பகுதி செயலாளர் ஆடி போயிட்டாரா, நமக்கே தெரியாத விஷயத்தை தலைவர் எப்படி சொல்றாரு அப்படின்னு. அப்ப எல்லா நேத்து கூட மதுரையில ஒரு பகுதி செயலாளர் நீக்கப்பட்டிருக்காரு, உங்களுக்கு தெரியும். பல விஷயங்கள் வந்து உடனுக்கு தலைவரே வந்து சிலர சரி இருக்கட்டுப்பா, இவர் எதிர்கட்சி காலத்துல உழைச்சிருக்காரு, எதிர்கட்சி காலத்துல இருக்காரு, அதனால இருக்கட்டும் அப்படின்னு தலைவரா நினைச்சு பலரை உட்கார வச்சிருக்காரு. இல்லைன்னா தலைவருக்கு எதுவும் தெரியாம இல்லைங்க. தலைவர் இளம் தலைவர் பக்காவா பிளான் பண்ணி பக்காவா செய்யறாங்க. அதே மாதிரி வேட்பாளரும் திமுக காரன் என்ன நினைக்கிறாங்களோ, யாரு வெற்றி பெற முடியுமோ அந்த வேட்பாளரை கண்டிப்பா போடுவாங்க. ஏன்னா கடந்த இவங்க சொல்லுவாங்க, நீங்க உங்களை பல வருடம் கூப்புல உட்கார வச்சேன்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த கூப்புல உட்கார்ந்ததுக்கு காரணமே எதிர்கட்சி இல்ல, திமுக காரங்க தான். அது பலருக்கு தெரியும், பல சீனியர்களுக்கு தெரியும், இந்த இயக்கத்துல நீண்ட காலம் இருந்த சீனியர்களுக்கு தெரியும் எப்படி நம்ம தோத்தோம், எப்படி நம் இயக்கம் தோத்ததுங்கிறது பல விஷயங்கள் பலருக்கு தெரியும். அதாவதுங்க சில மாவட்ட செயலாளர்கள்லாம் நாம அவருக்கு எதிரா யாராவது இருந்தாங்கன்னா அந்த மாவட்டத்துல பல பேர் இருப்பாங்க. அந்த அவங்கெல்லாம் இவரு வந்தார், இவர் ஜெயிச்சார்னா இல்ல இவருக்கு பலமானார்னா நமக்கு மாவட்ட செயலாளருக்கு ஆப்பு வரும் எதிர்காலத்துல, அது மாதிரி இவர் ஜெயிச்சார்னா நம்ம மந்திரி ஆக முடியாது அப்படின்னு நிறைய பேர்லாம் வேலை பார்த்திருக்காங்க. தோக்கடிக்க அப்படி ஒருவேளை நின்னு தோத்தாங்கன்னா, நின்னு நின்னு நின்னாங்கன்னா, தலைமையில போய் சொல்லி நின்னாங்கன்னா தோக்கடிக்கிறதுக்கு வேலை பார்த்திருக்காங்க. நமக்கு வேண்டாத வேண்டாதவங்க அங்கே வேட்பாளரா வந்துடக்கூடாதுங்கிறக்காண்டி கூட்டணி கட்சிகள்கிட்ட சொல்லி நீங்க இந்த தொகுதியை கேளுங்க, தலைவர்கிட்ட சொல்லி குறிப்பிட்ட தொகுதியை கேளுங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்படி சீட்டு வாங்கி கொடுத்துட்டு அவங்க நம்மட்டையும் காசு வாங்கிட்டு எதிர்கட்சியிலையும் காசு வாங்கிட்டு போய் வீட்டுல உடம்பு சரியில்லைன்னு படுத்த எத்தனையோ ஆள்லாம் இருக்கு. வரலாறுலாம் எழுதணும்னா நிறைய எழுதலாம்.
இப்படி நிறைய நம்மளாலதான் தோத்தது நிறைய. ஒரு எனக்கு கொடுத்துருங்க, ஒரு பத்து பேர் இந்த பத்து பத்து சீட்டை எனக்கு கொடுத்துருங்க, நானே செலவழிச்சு நானே ஜெயிக்க வைக்கிறேன் அப்படின்னு பல விஷயங்கள் தலைவர் மாவட்ட செயலாளர்களை நம்பினாரு. இவங்கெல்லாம் வந்து தெளிவா இருப்பாங்க, தெளிவா சொல்லுவாங்க. அதெல்லாம் இப்ப எல்லாம் எதுவும் கிடையாது, எந்த சிபாரிசும் கிடையாது, எந்த பணமும் யாருக்கும் கொடுத்துட்டு ஒரு சீட்டு வாங்க வேண்டிய அவசியம் இனி இருக்காது. தெளிவான தேர்வு, தெளிவான இது இருக்கும். நேத்து கூட இன்னைக்கு கூட ஒரு பதிவு போட்டிருந்தேன். மின்னம்பலத்துல ஒரு பதிவு வந்திருந்தது, நம்ம வேடசந்தூர் தொகுதியுடைய அந்த போட்டிருந்தாங்க. அதை எடுத்து நான் போட்டேன். ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா தலைவர் கலைஞர் தலைவர் கலைஞர் என்ன செய்வாரு, நாலரை மணிக்கு எந்திரிச்சிருவாருங்க. எந்திரிச்சு அவர் படிக்கிற பத்திரிகை எல்லாம், எனக்கு கூட ஒருத்தர் சொன்னாரு, அவர் ஜெயா டிவி அதிகம் பாப்பாரு அப்படின்னு. என்ன சொல்றாங்க நமக்கு எதிரா, என்ன விமர்சனத்தை இந்த ஆட்சி மேலையும் கட்சி மேலையும் வைக்கிறாங்க அப்படிங்கறத அவர் பாக்குறாரு. நக்கீரன்ல என்ன போடுறான், ஜூனியர் விடையில என்ன போடுறான், ரிப்போர்ட்ல என்ன வர்றான்னு பார்த்துட்டு சம்பந்தப்பட்ட நிர்வாகிகள்ட்ட பேசி சம்பந்தப்பட்ட அதிகாரிகள்ட்ட பேசுவார். அதே மாதிரி நம்ம விமர்சனங்கள் என்னன்னு தான் நம்ம பார்க்கணும். நம்ம வாழ்க வளர்கள்னு சொல்லிக்கிட்டு நம்ம சூப்பரா இருக்கோம், நம்ம ஒன்றிய செயலாளர் சூப்பர் இருக்கோம், நம்ம எம்எல்ஏ சூப்பரா இருக்கோம்னு சொல்றது காரணம் கிடையாது. நமக்கு எதிராக என்ன விமர்சனங்கள் வருது அப்படிங்கறத நீங்க அதை தெளிவா பார்க்கணுங்கிறதுக்காக வேண்டிதான் இந்த பதிவை நான் எடுத்து போட்டேன். மின்னம்பலத்திலிருந்து வந்த பதிவு. அது உடனே நான் தான் போட்டேன்னு நினைச்சிட்டு பல பேர் என்னை விமர்சனம் கூட எழுதியிருக்காங்க. ஒரு மூணு மாசத்துக்கு முன்னால அமைச்சர் நேரு வந்து ஒரு ஒரு பதிவு போட்டிருந்தேன். அந்த பதிவு பார்த்துட்டு மருங்காபுரியில இருந்து ஒரு ராமுன்னு ஒருத்தன் வந்து என் மேல எனக்கு ஒரு செருப்பு மாலை போட்டு ஒரு பதிவு போட்டிருந்தான். கட்சிக்காரன் தானே போயிட்டு போறான்னு சொல்லிட்டு நான் விமர்சனம் பண்ணல, அவனை தூண்டி விட்டு சிலர் போட விட்டாங்க. அந்த ராமுடைய அந்த ப்ரொஃபைல் பிக்சர்ல பாத்தீங்கன்னா தலைவர் படமோ இளந்தலைவர் படமோ எதுவுமே கிடையாது, கலைஞர் படமோ எதுவுமே கிடையாது. அவன் செருப்பு மாலை போட்டு போட்டு இவர் ஜிபேல காசு வாங்குவாரு, இவர் வந்து இப்படி பண்ணுவாரு அப்படின்னு போட்டிருந்தான். அதை எடுத்து இப்ப போட்டு உன் கட்சிக்காரனை நான் இப்ப விமர்சனம் மத்த கட்சியை விமர்சனம் போகும்போது, இப்ப அனிலா இருக்கட்டும், பாஜக இருக்கட்டும், வேலுச்சாமியா இருக்கட்டும், விமர்சனம் பண்ண போகும்போது அந்த பதிவு எடுத்து போட்டு உன் கட்சிக்காரனே உன்னை காதி துப்புறான், என்னடா செய்யறேன்னு எழுதுறாங்க. திமுக காரனை பொறுத்தளவுல மிரட்டியோ இல்ல அவதூறு பரப்பியோ இல்ல அசிங்கப்படுத்தியோ பொதுவெளியிலேயோ களத்திலேயோ தளத்திலேயோ செஞ்சு ஓரங்கட்டிடலாம் மட்டும் எவனு நினைச்சிடாத. அவன் மழையே விழுந்தாலும் சரி, இடியே விழுந்தாலும் சரி, நிலை குலையாதவன் திமுக காரன். என்ன நான் என்னை மட்டும் சொல்லல, லட்சக்கணக்கான தொண்டர் இருக்கான் இதே மாதிரி. இன்னைக்கு நண்பர் சௌகத் ஹுசேனுக்கு வந்து இன்னைக்கு பிறந்த நாள், அவருக்கு வாழ்த்து சொல்லிக்கிறேன். அவர்லாம் ஒரு ஒரு நிகழ்ச்சி வந்துச்சுன்னா ஒரு பிரச்சனை என்ன உடனே கூப்பிட்டு பேசுறான், என்ன எப்படி இருக்கு, என்ன எப்படி இருக்கு, ஏன் இப்படி நடவடிக்கை எடுக்கல, ஏன் இப்படி இருக்கு நம்ம கட்சி, மக்கள் இப்படி சிந்திக்கிறாங்க அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணுவாரு. அப்படி ஏகப்பட்ட பேரு இந்த இயக்கமே உயிரா நினைக்கிறாங்க. உங்களுக்கெல்லாம் எங்கெங்க தவெக பசங்களுக்கெல்லாம் தெரியும், சொத்தை வித்து, தன்னுடைய மனைவியுடைய தாலி செயினை வித்து, பிள்ளைங்க படிப்பு கூட கட்டாம இந்த இயக்கத்துக்காண்டி செலவழிச்ச எத்தனையோ பேர் இருக்காங்க. அவன்லாம் இன்னைக்கு பதவியில இல்ல.
எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த இயக்கத்தை உருவாக்கியிருக்காங்க. அப்படிலாம் உங்களால முடியுமா? அப்படிலாம் வளர்க்க முடியுமா? அதெல்லாம் இதெல்லாம் வரலாறுங்க. திமுகவுடைய வரலாறு எழுபத்தஞ்சு ஆண்டு பொன்விழா கொண்ட எழுபத்தஞ்சு ஆண்டு காலம் ஆயிருக்கு. அந்த எழுபத்தஞ்சு ஆண்டு கால வரலாறை இந்த தாவைக்கெல்லாம் படிக்கணும். நீங்க எதிர்காலத்துல நீங்க அரசியல்ல வரக்கூடாதுன்னு நாங்க நினைக்கல, வாங்க தாராளமா வாங்க. ஆனா திமுக வரலாறு படிங்க, திமுகவை தேவையில்லாம விமர்சனம் பண்ணாதீங்க. ஒவ்வொருத்தனும் அவனுடைய வாழ்க்கையை இது பண்ணுங்க. இப்ப எனக்கு என்னங்க, நான் பல பேருக்கு சோறு போடுற அளவுக்குள்ளே வசதியா இருக்கேன். என்ன வந்து அதுல விமர்சனம் இருநூறு ரூபாய் ஓபிஎஸ்ன்னு எழுதுறான். உனக்கு என்ன தெரியும் எங்க வரலாறு? திமுக தொண்டனுடைய திமுக நிர்வாகிகளுடைய வரலாறு என்னடா தெரியும்? மேலூர்ல அமைச்சர் மூர்த்தி தலைமையில ஒரு இது நடக்குது, நலத்திட்ட உதவி நடக்குது. ஒரு டிபன் பாக்ஸ் கொடுத்திருக்காங்க. அங்க எல்லாம் வந்து ரேஷன் கார்டை வச்சு யாரெல்லாம் வர்றாங்களோ அவங்களுக்கு கொடுத்திருக்காங்க. அதுல ஒரு எழுபத்தஞ்சு வயசுக்காரருங்க திமுக காரர் வர்றாரு. அவரை வந்து கொடுக்கவே இல்லைங்க. நீங்க உங்கள்கிட்ட டோக்கன் இல்ல இதுல எங்க பார்த்தா தெரியாதா? கட்சிக்காரனா பார்த்தா தெரியாதா? அவரை புறக்கணிச்சிருக்காங்க, அவரை வரவிடாம கொடுக்காம இருந்திருக்காங்க. இதெல்லாம் நீங்க அதாவது திமுக காரன் அவனை பார்த்தா தெரியுங்க, அவன் பேசினாவே தெரியும். இன்னைக்கு மயிலாடுதுறையிலிருந்து ஒருத்தர் எனக்கு அனுப்பி விட்டாரு, திமுக தொண்டன். அவன் ஏற்கனவே அந்த பால வேலை பார்த்ததுனால அவருடைய கடையெல்லாம் இது பண்ணிட்டு தெருவுல உட்காந்துட்டு இது பண்ணிருக்காங்க. எங்க போற வர்ற நிர்வாகிகள், அந்த மாவ நகர் நிர்வாக நகர் கழக நிர்வாகிகள், அந்த உள்ள மாவட்ட கழக நிர்வாகிகள் எத்தனை பேர் பாக்குறீங்க? அவரை கூப்பிட்டு அவருக்கு ஒண்ணு, அவருக்கு ஏதாவது ஒரு உதவி செய்யணும், இல்ல அவருக்கு ஏதாவது ஒரு உட்கார்ந்து செய்யற அளவுக்கு செய்யறதுக்கு எவ்வளவு நேரம் ஆயிருங்க, எவ்வளவு பணம் செலவாயிரும்? அஞ்சு பைசா செலவாம அரசு மூலமா செய்யலாமே. நான் இந்த இந்த பதிவை எடுத்து போட்டேன். அந்த மாதிரி அவர் இருக்காருன்னு சொல்லிட்டு ஒரு பதிவு போட்ட உடனே திருவள்ளூர்ல இருந்து தொமுசால இருக்கிற நண்பர் ஒருத்தர் கூப்பிட்டு இருந்தாரு. கூப்பிட்டு என்ன சொன்னாரு, ஆனா இல்லண்ணே, இது வந்து தோல் வாரியத்து மூலமாவே நம்மகிட்ட வாரியம் இருக்கு, தோல் வாரிய தலைவர் இவராத்தான் இருக்கு, நெல்லிக்குப்பம் போலேந்து நினைக்கிறேன். நான் சொல்லி அவருக்கு உள்ள அந்த ஓய்வூதிய திட்டங்கள், அவருக்கு சேர வேண்டிய இதெல்லாம் நான் வாங்கி கொடுக்குறேனே, அவருடைய நம்பர் வாங்கன்னு சொன்னாப்ல. தருமபுரியில இருந்து ஒருத்தர் கூப்பிட்டாரு. ஆனா அந்த நம்பர் கொடுங்க, நான் எவ்வளவு இதனால அவருக்கு என்ன உதவி வேணாலும் நான் செய்யறேன்னு சொன்னேன் சொன்னார் அவர் எனக்கு. அதனால இந்த சின்ன சின்ன உதவிகளுக்காண்டி இன்னைக்கு இதுல உடுமலைப்பட்ட அஜித்னு ஒரு தம்பி ஆக்சிடென்ட் ஆகி ஹாஸ்பிட்டல்ல இருக்கான். அவனுக்கு தலையில அடிபட்டதுனால அவனுக்கு ஏகப்பட்ட காசு செலவழிஞ்சது அப்படின்ட்டு ஒரு நண்பர் அனுப்பியிருந்தாங்க. அவன் நான் பதிவா போட்டேன். அப்ப ஒரு இளைஞரணி நிர்வாகி ஒருத்தர் என்னை கூப்பிட்டார், அண்ணே நாங்க எல்லா வேலையும் பண்றோம், அன்பகத்துல இருந்து இந்த விஷயம் கேள்விப்பட்டு எங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்திருக்காங்க, அதனால காப்பீட்டு திட்டத்து மூலமா எவ்வளவு உதவி தேவைப்படும், வேற எந்த வகையில எல்லாம் இவருக்கு உதவி பண்ண முடியும், நாங்க ஏற்பாடு நடந்துகிட்டு இருக்கேன்னு சொன்னோம்னா அந்த பதிவு எடுத்துட்டேன். ஏன்னா முறைப்படி அவனுக்கு என்ன செய்யணுமோ அதை இளைஞரணி சார்பா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் பல உதவி நடந்து. இப்ப தீபாவளிக்கு பாருங்க, கட்சி கொடுத்ததை மீறி அந்தந்த மாவட்ட செயலாளர்கள், சில வழக்கறிஞர்கள், சில இந்த பள்ள இவர் நம்ம பள்ளத்தூர் ரவி உட்பட தனித்தனி ஆட்கள்லாம் கட்சிக்காரனுக்காண்டி உதவி பண்றாங்க. அந்த இரக்க குணம் எல்லாருக்கும் வரும். இருக்கிறத கட்சிக்காரனுக்கு பகிர்ந்து கொடுக்க பாருங்க. இந்த தீபாவளியில இந்த தீபாவளிக்கு எல்லா சொந்தங்களும், தீபாவளிங்கிறது வந்து நம்ம ஏற்றுக்கொள்ளாட்டாலும் ஒரு நாள் அந்த தீபாவளி ஒரு நாள் நல்ல சாப்பிட்டுட்டு போறானே, நல்ல ட்ரெஸ் போடட்டுமே நம்ம கட்சிக்காரன். நீங்க தீபாவளின்னு சிந்திக்க வேணாம். ஒரு நாள் நல்ல நாள், அந்த நாளுக்கு வந்து நம்ம கட்சிக்காரனுக்கு உதவின்னு சொல்லிட்டு நீங்க அள்ளி கொடுக்கணும். சந்தோஷமா இருக்கட்டும் நம்ம கட்சிக்காரன். அந்த கட்சிக்காரன் சந்தோஷமா இருந்தானா எந்த எதிரியும் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு அவனுக்கு இதா இருக்கும். அதே மாதிரி இந்த அணி நிர்வாகிகளுக்கும் கொஞ்சம் உதவி உதவி பண்றதுக்கு தலைமை முயற்சி பண்ணணும். தலைமை வந்து எல்லாத்தையும் செய்ய முடியாட்டா கூட அந்த மாவட்ட செயலாளர்கள் கொஞ்சம் உதவி பண்ண வேணும். ஏன்னா அணிகள் நிர்வாகிகளும் பல நிர்வாகிகள் ஒர்க் பண்றாங்க. தகவல் தொழில்நுட்ப அணியிலிருந்து மாணவர் அணியிலிருந்து பல அணி வேலை செய்யத்தான் செய்யறாங்க. எல்லாரும் ஒன்னும் வேலை செய்யலைன்னு சொல்ல முடியாது, செய்யணும். அதனால நான் நம்ம திமுக தொண்டர்கள் அத்தனை பேருக்கும் சொல்வதுதான், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்ம தான். எத்தனை வரட்டும், எத்தனை திட்டங்கள் போடட்டும், டெல்லியில உட்கார்ந்துகிட்டு எத்தனை திட்டங்கள் போடட்டும், நாக்பூர்ல உட்கார்ந்துட்டு எத்தனை திட்டங்கள் போடட்டும், சேலம் சிலுவம்பாளையத்துல உட்கார்ந்துட்டு எத்தனை திட்டங்கள் போடட்டும், அத்தனை திட்டங்களையும் முறியடிக்கக்கூடிய தகுதியுள்ள ஒரு தலைவர் நம்ம தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். கண்டிப்பா நம்ம ஜெயிக்கிறோம், அதுல எந்த மாற்று கருத்து கிடையாது. எதிரிகள் எவ்வளவு வேணாலும் எழுதட்டு, எவ்வளவு பேசி, இப்ப நான் போடுற பதிவுலயே பல பேர் வந்து அநாகரிகமா கமெண்ட் போடுறாங்க. நான் கமாண்ட் ஆப்ஷன் ஆஃப் பண்ணி வச்சிருந்தேன், ஒரு ஐடியில ஆஃப் பண்ணி வச்சிருக்கேன், இன்னொரு ஐடியில ஓபன் பண்ணி விட்டுருக்கேன். அதுல வந்து ரொம்ப ஏதாவது கேள்வி கேட்டா நம்ம பதில் சொல்லலாங்க. ரொம்ப கொச்சையா பேச போகும்போது அவனுக்கு என்னங்க பதில் சொல்றது? இல்ல அவன் பதிவுல வந்து இன்னொரு நம்ம நட்பு நட்புல உள்ளவங்க அத்தனை பேரையும் கூப்பிட்டு இவனை போய் போடுங்க, இவனை திட்டுங்கன்னு சொல்றதுக்கு ரொம்ப நேரம் ஆயிராது. மூணு பேரோட லைக் இல்லாத அவனுக்கு போய் நான் ஏன் வெட்டி விளம்பரம் கொடுக்கணும்? அதனாலதான் கண்டுக்கிறதுல நீ பேசுறத பேசு. எவ்வளவு நாளைக்கு நீ என்னை திட்டிட முடியும்? எவ்வளவு நாளைக்கு என்னை பேசிட முடியும்? பேசிக்கிட்டே இருறா. நாங்க செஞ்சுக்கிட்டே இருக்கோம். களத்துல நாங்க என்ன ஜெயிக்கணுக்கு என்ன செய்யணுமோ அந்த வேலையை திறம்பட செஞ்சுக்கிட்டே இருக்கோம். அதனால தலைவர் இந்த விஷயங்களை இப்ப அந்த ஒன்றியங்கள்லாம் பிரிச்சாங்க, பல ஒன்றியங்கள் பிரிக்கப்படாமே இருக்கு. அதையும் சேர்த்து பிரிச்சுட்டானா கட்சிக்காரன் பல பேர் ஒரு புதுசு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த நிறைய ஒன்றியம் பிரிக்கலைங்கிறத தகவலா வந்துகிட்டு இருக்கு. அதனால நம்ம திமுக உடன்பிறப்புகள் அத்தனை பேரும் தலைவரை நம்புங்க. தலைவர் மிகச்சிறந்த திட்டத்தோடு செயல்படுறாரு. அந்த திட்டங்கள் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெற்றி அடையும். அது மாதிரி காங்கிரஸ் நண்பர்கள் வேலுச்சாமியோட பேசினதுக்கு சில மன வருத்தம் இருக்கலாம். ஆனா காங்கிரஸ்ல பயணிக்கிற அளவுக்கு வேலுச்சாமிக்கு தகுதி இல்லைங்கிறதா, திருச்சி வேலுச்சாமிக்கு தகுதி இல்லைங்கிறதா இந்த திமுக தொண்டனுடைய கருத்து. யாரையும் விமர்சன கொச்சையா விமர்சனம் பண்ணவோ, ஒருமையை விமர்சனம் பண்ணவோ திமுக காரன் என்னைக்கு தயாரா இருக்க மாட்டான், என்னைக்கு செய்ய மாட்டான். அவன்கிட்ட உள்ளது ஒரு நேர்மை, அவன்கிட்ட உள்ளது நேர்மை இருக்கும், நியாயம் இருக்கும், உழைப்பு இருக்கும், தியாகம் இருக்கும். அவன் தான் திமுக தொண்டன். அதனால திமுக தொண்டர்கள் இந்த இயக்கத்துக்காக வேண்டி இவ்வளவு தூரம் எதையும் எதிர்பார்க்காமல் உழைக்கும் அத்தனை பேருக்கும் ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னும் தொடர்ந்து செயல்படுவோம். எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும், எத்தனை பேர் அவதூறு பேசினாலும், எத்தனை அசிங்கமாக பேசினாலும் இந்த இயக்கத்தை வளர்க்கிறதுக்கு தொடர்ந்து பாடுபடுவோம், தொடர்ந்து பாடுபடுவோம். அத்தனை பேருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.